அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானை பற்றி, அதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெஹராஜ் சென்ற சமயம் அந்த நிகழ்வு நமக்கு எப்படிப்பட்ட படிப்பினையை தருகின்றது என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, உள்ளத்தில் ஈமானை அதை அதிகரி அதிகப்படுத்தக்கூடியதாக, ஈமானை வலு சேர்க்கக்கூடியதாக அந்த பயணம் அமைந்திருக்கின்றது. அது அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்துகின்றது என்பதாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். காரணம், அன்புக்குனியவர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெஹராஜ் சென்று வந்தார்கள். விண்ணுலோக பயணத்திற்கு சென்று விட்டு வந்து அதை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்கத்து குஃபார்கள் எல்லாம் ஏளனமாக கிண்டல் செய்யக்கூடியவர்களாக, கேலி பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த சமயத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் சொன்ன அந்த சொல்லை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, தங்களது ஈமானை வலுப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்லுவது உண்மை, நீங்கள் மெஹராஜுடைய பயணம் சென்றது, அல்லாஹுவை சந்தித்தது, அங்கு அவனது அத்தாட்சிகளை எல்லாம் கண்டது உண்மை என்பதாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி ஈமானை வலுப்படுத்தக்கூடியதாக அந்த பயணம் நமக்கு அமைந்திருக்கின்றது, படிப்பினையை தருகின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெஹராஜுக்கு சென்ற சமயம் பல நிகழ்வுகள் நடந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் ஈமான் வலுப்பெறக்கூடிய நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். அந்த ஈமானை பற்றி வல்ல ரஹ்மான் என்ன சொல்கின்றான் என்பதை நாம் பார்ப்போம். அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலீமத்துன் தையிபத்தன் கஷஜரத்தின் தையிபத்தின் அஸ்லுஹா சாபித்துன் வஃபரஹா ஃபிஸ் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். நல்ல கொள்கைக்கு தூய்மையான ஒரு மரத்தை அல்லாஹ் எவ்வாறு உதாரணமாக ஆக்கியுள்ளான் என்பதை நீர் அறியவில்லையா என்பதாக கேட்கின்றார். அம்மரத்தின் வேர் ஆழ பதிந்து உறுதியாகவும் அதன் கிளை ஆகாயத்திலும் உள்ளது என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். ஈமானுக்கு எப்படிப்பட்ட உதாரணத்தை வல்ல ரஹ்மான் சொல்கின்றான் பாருங்கள். ஒரு மரம் இருக்கின்றது, அந்த மரம் ஆழமாக அதனுடைய வேர் ஊடுருவி இருக்கின்றது. அதனுடைய கிளைகளோ அதனுடைய கிளைகளோ வானத்தை எட்டும் அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். இப்படி ஈமான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஊடுருவி இருக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். இப்படிதான் ஈமான் உள்ளத்தில் இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். அந்த ஈமானை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெஹராஜ் சென்ற சமயம் ஈமானுக்கு உறுதியாக வல்ல ரஹ்மான் சொல்லுவது போன்று வேறு எப்படி பூமியில் ஊடுருவி இருந்ததோ அது போன்று ஈமான் உள்ளத்தில் ஊடுருவி இருந்தது. ஆகாயத்தை தொடும் அளவுக்கு எப்படி கிளைகள் இருந்ததோ அது போன்று அவர்களது எண்ணங்கள் ஈமானில் பறந்திருந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெஹராஜ் சென்று விட்டு வந்த அந்த சமயத்தில் ஒரு நிகழ்வை சொன்னார்கள். நான் மெஹராஜ் பயணம் சென்றேன். அவ்வாறு செல்லக்கூடிய வழியிலே ஒரு இடத்தில் நறுமணம் வீசியது, ஒரு இடத்துல நறுமணம் வீசியது. ஜிப்ரிலிடம் கேட்டேன், ஜிப்ரிலே, இங்கு இந்த அளவுக்கு நறுமணமாக வாசனை வருகின்றதே, என்ன காரணம், ஏன் இவ்வாறு வருகின்றது இங்கிருந்து என்பதாக கேட்டேன். ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இங்கு மாஷித்தாவுடைய அடக்கஸ்தலம் இருக்கின்றது, அவர்களது குடும்பத்தார்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கின்றது. அந்த கபரிலிருந்து வரக்கூடிய வாசனை தான் நீங்கள் முகரக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்பதாக சொன்னார்கள். அப்படியா, இவ்வளவு வாக்கியமடைந்த அந்த பெண்மணி யார்? மாஷித்தா என்று சொன்னால் அவர் யார்? அவரை பற்றி கூறு என்பதாக கேட்ட பொழுது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த பெண்மணியை பற்றி கூறுகின்றார்கள். இவள் ஃபிரௌனுடைய மாளிகையில் பணியாளாக வேலை செய்தார், பணியாளாக வேலை செய்தார். ஃபிரௌனுடைய மகளுக்கு தலைவாரி விடக்கூடிய பணியில் இருக்கின்ற பொழுது சீப்பு தவறி கீழே விழுந்தது.
அந்த சீப்பை பிஸ்மில்லா சொல்லி எடுத்தார். பிஸ்மில்லா சொல்லி எடுத்தால் ஃபிரௌனுடைய மகள் கேட்டால், எனது தந்தை கடவுளாக இருக்க நீ இங்கு வேற ஒருவரை கடவுளாக கூறுகின்றாயே, வேறொருவரை கடவ கடவுளாக கூறுகின்றாயே, எனது தந்தை இடத்தில் சொல்லவா என்பதாக கேட்டார். அன்புக்குனியவர்களே, மாஷித்தா சொன்னார்கள், உன்னையும் என்னையும் படைத்த, ஏன் உன் தந்தையையும் படைத்த ஏக இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவன்தான் இறைவன், உனது தந்தை இறைவன் கிடையாது, கடவுள் கிடையாது என்பதாக சொன்னார். எனது தந்தையிடத்தில் சொல்லவா என்பதாக அந்த பெண்மணி கேட்க, தாராளமாக சொல்லிக்கொள், தாராளமாக சொல்லிக்கொள், எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் ஒருவன் தான், அவன்தான் எனக்கு இறைவனாக இருக்கின்றான் என்பதாக அந்த பெண்மணி வலுவாக சொன்னால். ஃபிரௌனிடத்தில் சொல்லப்பட்டது, இது போன்று நீ சொன்னாயா என்பதாக அந்த பெண்மணியை அழைத்து கேட்கின்றான். ஆம் சொன்னேன், உங்களையும் என்னையும் ஏன் இந்த உலகத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் ஒருவன் தான், அவன்தான் எனது இறைவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை அங்கு உரக்க சொன்னாள் அந்த பெண்மணி. அன்புக்கினியவர்களே, சொன்னதின் விளைவு பெரிய ஒரு சட்டி, பெரிய ஒரு சட்டி நெருப்பு எரியக்கூடிய அந்த நெருப்பின் மீது இருக்கின்றது. அதில் எண்ணெயோ அல்லது தண்ணீரோ என்பதாக சொல்லப்படுகின்றது, கொதித்து கொண்டிருக்கின்றது. மாசித்தாவுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அதில் எடுத்து போடப்படுகின்றது. அதில் எடுத்து போடப்படுகின்றது. அவர்களது உடம்பெல்லாம் பஸ்மமாகி எலும்பாக மாறிவிடுகின்றது. இப்பொழுது மாசித்தா இடத்தில் கேட்டான் ஃபிரௌன், நீ கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கையை விட்டுவிடு, என்னை இறைவன் என்பதாக ஏற்றுக்கொள், உன்னை நான் விட்டு விடுகின்றேன், உயிரோடு விட்டு விடுகின்றேன், உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்பதாக சொன்ன பொழுது அந்த பெண்மணி சொன்னாள், ஒருபோதும் நான் ஈமானை இழக்க மாட்டேன் என்பதாக, ஒருபோதும் நான் ஈமானை இழக்க மாட்டேன் என்பதாக சொன்னாள். திரும்பவும் அவனது குடும்ப அவளது குடும்பத்திலிருந்து ஒருவரை எடுத்து அந்த சட்டியிலே போடப்பட்டது. இப்பொழுது கேட்டான், விட்டு விடுகின்றாயா, நீ கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை விட்டு விடுகின்றாயா என்பதாக. நீ எங்களது ஒருவரையோ இருவரை அல்ல, அனைவரையும் தூக்கி நீ சட்டியிலே போட்டாலும் நான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில் கொஞ்சமும் விலக மாட்டேன் என்பதாக அந்த பெண்மணி பிடிவாதமாக இவ்வாறு சொன்னால். அன்புக்கினியவர்களை எல்லோரையும் போட் அந்த சட்டியிலே போட்டு விட்டாச்சு. இறுதியாக பச்சிலம் குழந்தையும் அவர்களும் தான் இருக்கின்றார்கள். அந்த பச்சிலம் குழந்தை இறுதியாக தாயிடத்தில் சொன்னது, தாயே கவலைப்படாதீர்கள், தாயே கவலைப்படாதீர்கள், நீங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருங்கள், நாளை மறுமையிலே சூனத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேருவோம் என்பதாக, நாளை மறுமையிலே சூனத்திலே நாம் அனைவரும் ஒன்று சேருவோம் என்பதாக அந்த பச்சிளம் குழந்தை தாயிடத்தில் இவ்வாறு சொல்லி காட்டியது என்பதாக சொல்லப்படுகின்றது. அன்புக்கினியவர்களே, மாஷித்தாவை மாஷித்தாவையும் அந்த குழந்தையும் ஒன்றாக தூக்கி அந்த சட்டியிலே போடக்கூடிய அந்த சமயத்தில் மாஷித்தா ஒரு வேண்டுகோள் வைத்தாள். எங்களது எல்லோரையும் நீ இது போன்று ஆக்கிவிட்டாய், எங்களது எல்லோருடைய எலும்புகளையும் எடுத்து ஒரே குழியில் போட்டு நீ மூடிவிடு என்பதாக, இந்த ஆசையை நீ நிறைவேற்று என்பதாக ஃபிரௌனிடத்தில் சொன்னால் அவளையும் தூக்கி போடப்பட்டது. பிறகு எல்லோருடைய எலும்பையும் எடுத்து அவளது ஆசையின் பிரகாரம் ஒரே குழியிலே போட்டு மூடப்பட்டது. அந்த மண்ணறையிலிருந்து வரக்கூடிய வாசனை தான் இப்பொழுது நீங்கள் உணரக்கூடியவர்களாக நுகரக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்கினியவர்களை, இப்படிப்பட்ட உறுதிமிக்க ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மெஹராஜ் சென்றுவிட்டு வந்த அந்த சமயத்தில் மக்களுக்கு சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்கள், அப்படிப்பட்ட உறுதியான ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان الله سبحانك اللهم وبحمدك أشهد لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
صلى الله عليه وسلم.
ஸல்ல ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.